இமயமலை உச்சியில் மறைந்திருக்கும் வானவில் பறவை ஏன் இவ்வளவு ஸ்பெஷல்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இமயமலை கம்பீரமும் குளுமையும் மர்மமும் நிறைந்த ஒரு மாபெரும் பகுதி. பனி சிகரங்களும் அடர்ந்த காடுகளும் உறைபனி ஆறுகளும் இங்கு சாதாரணம். ஆனால் இந்த பிரம்மாண்டமான மலைத்தொடரில் ஒரு சிறிய கண்கவர் பொக்கிஷம் மறைந்துள்ளது. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேச்சர்ஸ் ரெயின்போ பேட் என்று செல்லமாக அழைக்கப்படும் இமயமலை மோனல் பறவை. நம்ப முடியாத அழகு, பார்த்தா வந்து அசந்துடுவீங்க. இமயமலை மோனல் வெறும் பறவை அல்லங்க, இது ஒரு வண்ணங்களின் வந்து சிம்பொனி. அதன் இறகுகள் சூரிய ஒளியில பட்டு மின்னிடும் போது பச்சை, நீலம், ஊதா, சிவப்பு, மஞ்சள் என வானவில்லின் அத்தனை நிறங்களையும் ஒரே நேரத்தில் அள்ளி தெளித்து போல வந்து காட்சி அளிக்கும். அதாவது மோனல் பறவை இமயமலையின் உயரமான பகுதிகளில் சுமார் இரண்டாயிரத்தி நூறு மீட்டர் முதல் நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் வரையிலான உயரத்தில் அடர்ந்த காடுகள் மற்றது புதர்கள் நிறைந்த சரிவுகளில் வாழ்கிறது. ஆண் மோனல் பறவையின் தலைப்பகுதி வந்து நீல நிற கிரீடம் போலவும் உடல் முழுக்க மின்னிடம் பச்சை, நீலம், ஆரஞ்சு, சிவப்பு நிற இறகுகளும் வால் பகுதி வந்து பழுப்பு நிறத்திலும் இருக்கும். தலையில பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கொம்பு போல நீட்டி கொண்டிருக்கும் இறகு அதற்கு மேலும் கம்பீரத்தை சேர்க்கும். பெண் மோனல் சற்று வந்து எளிமையான பழுப்பு நிறத்தில் இருந்தாலும் அதன் அழகு தனித்துவமானதால் வந்து மோனல் பறவை வெறும் அழகுக்காக மட்டும் புகழ் பெற்றதில்லைங்க. அதன் வாழ்க்கை முறை, இருப்பிடம் மற்றது பாதுகாப்பு நிலையும் வந்து அதை வந்து ஒரு தனித்துவமானதாக இருக்கிறது. நேபாளத்தின் தேசிய பறவையாக மோனல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாம். மனிதர்களின் நடமாட்டம் குறைவான சவாலான மலைப்பகுதிகளில் வாழ்வதால் தான் இதை நேரில் பார்க்கிறது ஒரு அரிய வாய்ப்பு. அதன் உணவு, இனப்பெருக்கம் குறித்த பல தகவல்கள் இன்னும் முழுமையாக அறியப்படல. இமயமலை பல்லுயிரின் வந்து ஆரோக்கியத்திற்கு மோனல் பறவை ஒரு முக்கிய அடையாள ஒரு சின்னமாக இருக்கிறது. இதன் இருப்பு அந்த சுற்றுச்சூழல் மண்டலம் ஆரோக்கியமாக உள்ளது என்பதற்கான அறிகுறி. இத்தகைய அழகான அந்த பறவையும் வந்து மனித நடவடிக்கைகளால் அச்சுறுத்தலை வந்து எதிர்கொள்கிறது என்பதுதான் வருத்தமான உண்மை. அதன் கவர்ச்சிகரமான இறகுகளுக்காகவும் இறைச்சிக்காகவும் இவை வந்து சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுகிறது. சாலை அமைத்தல் மற்றது சுரங்க தொழில், விவசாய விரிவாக்கம் போன்ற மனித நடவடிக்கைகளால் தான் அதன் வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டு வருகிறதுனே சொல்லலாம். இமயமலையின் சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து ஏற்படும் மாற்றங்கள் மோனலின் உணவு ஆதாரங்களையும் இனப்பெருக்க சூழ்ச்சியையும் வந்து பாதிக்கின்றது. இந்த அற்புதமான பறவை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இமயமலையின் வானவில்லாக ஜொலிக்க வேண்டும். அதன் ஒவ்வொரு இறகும் அதன் ஒவ்வொரு அசைவும் இயற்கை நமக்கு வழங்கி இருக்கும் ஒரு கலை படைப்பு. அதை வந்து ரசிப்பதும் பாதுகாப்பதும் நம்மளுடைய கையில தான் இருக்கிறது. அடுத்த முறை இமயமலையை பற்றி பேசும்போதும் அதன் பனி சிகரங்களை மட்டுமல்ல, அதன் வாழும் வானவில்லான மோனல் பறவையையும் ஒரு முறை நினைச்சு பாருங்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.